விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டமத்து குருவோட தொடங்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த நான்கு வருட கிரகங்களை வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்களை நம்ம சொல்லிட்டு வர்றோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்கு முதல்ல குருவுடைய நிலை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் விருச்சிக ராசிக்கு எட்டாம் வீடான மிதுனத்துல இருக்க போறாருங்க. இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் காலகட்டம். அதுவும் செல்ஃப் டிரான்ஸ்பர்மேஷனை ஏற்படுத்தக்கூடிய காலம் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்த விருச்சிக ராசியினர் வேற, இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க பேச்சு, நடை, உடை, ஜெஸ்டர் எல்லாமே மாறப்போகுதுங்க. அதிக மெச்சூரான மனிதரா ஆக போறீங்க. வாழ்க்கையை பத்தின புரிதல், ஞானம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் அதிபதி குரு இரண்டாம் இடத்தையே பார்க்கறதால எதிர்பாராத பணவரவை உங்களுக்கு கொடுப்பாரு. வருமானத்துல உயர்வு கிடைக்கும். உங்க தனி திறமையை வச்சு சம்பாதிக்கக்கூடிய செகண்ட் இன்கம், கமிஷன் இது மாதிரியான விஷயங்கள் மூலமா விருச்சிக ராசியினருக்கு வருமானம் வருங்க. வயதான ஓய்வு பெற்றவர்களா இருந்தா உங்க பிள்ளைகள் சம்பாதிச்சு உங்ககிட்ட கொடுப்பாங்க. சிலருக்கு பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சு பணம் அனுப்புவாங்க. அத நிம்மதியா சந்தோஷத்தோட அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்கும். வலுவான இரண்டு ஐந்தாம் அதிபதி எட்டாம் வீட்டோட சம்பந்தப்படுறதுனால வெளிநாட்டு பணம், தான் சம்பாதிக்காத பணம், ஆனா தனக்கு உரிமை கொண்டாடுவதற்கு ஏற்ற வகையான பணவரவு விருச்சிக ராசியினருக்கு இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி குரு எட்டுல இருக்கிறதால தாத்தாவுடைய சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்கும். அதன் மூலமாக பெரும் பணம் கைக்கு வரலாம். படைப்பாற்றல் அதிகரிக்கும். பிறருக்கு உதவும் மனப்பான்மை அதிகரிக்கும். வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களுடைய கனவு வாகனத்தை வாங்கும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்கும். எனினும் சிலருக்கு சொந்த ஜாதகப்படி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியுடைய திசை நடந்து கொண்டிருந்தா குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், அடிவயிறு உள் உறுப்புகளில் கொழுப்பு சேருதல், அடிவயிற்று பகுதியில கொழுப்பு கட்டிகள் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. குருவுடைய பார்வை பன்னிரண்டு இரண்டு நான்காம் வீடுகளுக்கு கிடைக்குது. இது இன்னும் சிறப்பான அமைப்பு தான். கோச்சாரத்துல சுக்கிரன் வலுப்பெறக்கூடிய காலங்கள்ல விளையாட்டுத் துறையில இருக்கும் விருச்சிக ராசியினர் சாதனை படைப்பீர்கள். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு பகவான் விருச்சிகத்திற்கு ஒன்பதாம் வீடான கடகராசியில உச்சமடைய போறாரு. இது ஒரு கோல்டன் பீரியட்னு தாங்க சொல்லணும். தன அதிபதியும் ஐந்தாம் திரிகோணாதிபதியுமான குரு இன்னொரு திரிகோணமான ஒன்பதாம் வீட்டுல உச்ச பலம் அடைகிறது பெரும் அதிர்ஷ்டத்தை, அதுவும் பணம் சார்ந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இது ஒரு வகையான லக்ஷ்மி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க. லாட்டரி அடிச்சு பெரும் பணம் கிடைக்கிறதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்துல தான் நடக்கும். ஜூன் இரண்டுக்கு பிறகு ராசிக்கு குரு பார்வை விழுது. ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் மேம்படும்.
மூன்றாம் இடத்துக்கு விழும் குரு பார்வை உங்களை சுறுசுறுப்பாகவும் எப்பவும் புத்துணர்ச்சியோடவும் இருக்கச் செய்யும். தொழில் அல்லது வேலையில எதிர்பார்க்காத சாதகமான சில நிகழ்வுகள் நடக்குங்க. நீங்க எதேர்ச்சியா ஒரு வேலையை செய்ய போய் அது பெரிய வைரலாகி எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விருச்சிக ராசியினருக்கு கடன் தொல்லைகள் பெருசா இல்லைங்க. சிறிது சிறிதா உங்களுடைய கடன்கள் அடையும். குருவால நன்மைகளே விருச்சிக ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குங்க. அடுத்து சனியுடைய நிலையை வச்சு பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுவதுமே சனி பகவான் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் வீடான மீனத்துலதான் இருக்க போறாரு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. சனி விருச்சிகத்துக்கு மூன்று நான்காம் அதிபதியா வந்து ஐந்தாம் வீட்டுல இருப்பது ஓரளவு சாதகமான அமைப்பு தான். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு பலனுமே இருக்குங்க. மனதில் ஏற்படும் புது புது எண்ணங்களை செயலாக்குவதிலும் சமாளிப்பதிலும் கஷ்டங்கள் ஏற்படலாம். உங்க குழந்தைகளுக்கு நீண்ட கால பயனளிக்கக்கூடிய செயல்களை செய்வீங்க. சிலருக்கு தத்துவ ஞானங்களின் மீது ஈர்ப்பு அதிகமாகும். சிலருக்கு வருமானம் தரக்கூடிய, அதாவது பாசிவ் இன்கம் தரக்கூடிய சொத்துக்கள் வாங்கும் அதிர்ஷ்டம் உண்டுங்க. நெகட்டிவான விஷயங்கள் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துக்கு சனி பார்வை விழறதால விருச்சிக ராசியினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்தே திருமண விஷயங்கள்ல தாமதங்களை சந்திச்சுட்டு வர்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திருமணமாகாதவங்களுக்கு வரன் அமைவதில் சில தாமதங்கள் தடைகள் ஏற்படலாங்க. ஜூன் இரண்டுக்கு மேல சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறதால இந்த தடைகள் விலகும். காதல் விவகாரங்களில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சகோதரர்களுக்கு சொத்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஜூன் வரை வருமானம் அதிகமா இருந்தாலும் அதற்கு ஏற்ப செலவுகளும் அதிகமா இருக்கும். நீங்க கடன் கொடுத்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவைப்படும் போது பணம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். பஞ்சம சனி பொதுவா சில நற்பலன்களை செஞ்சாலும் திரிகோண வீட்டில் ஒரு இயற்கை அசுபர் சனி இருப்பது உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அதாவது குடும்பம், திருமணம், பணம், குழந்தைகள், இதுல தாமதம் தடைகளை ஏற்படுத்தி துறவு ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் நாட்டத்தை அதிகரிக்கும். அடுத்து ராகு கேதுக்களுடைய நிலை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தொடங்கி டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது அந்த வருடத்தின் பதினோரு மாதங்களும் விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் இருக்க போறாங்க. இதுவும் ஓரளவு சாதகமான அமைப்பு தான். பத்தாம் இட கேது அரசு சார்ந்த துறைகள், அரசு பணி, அரசியல்வாதிகள், அரசு டெண்டர் கான்ட்ராக்ட் எடுத்தவர்களுக்கு மிகுந்த லாபத்தை, முன்னேற்றத்தை, வருமானத்தை கொடுப்பார். மேலும் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி சார்ந்த துறை, ஆன்மீக பணி, துப்புரவு தொழிலாளர்கள், கார்மெண்ட்ஸ் தொழில் செய்பவர்கள், கார்மெண்ட்ஸ் தொழிலில் வேலை செய்பவர்கள், டெய்லரிங், பூஜை பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர், டிசைனர், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், பொதுவாக மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், இவங்க எல்லாருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பத்தாம் இட கேதுவால சிலருக்கு இப்ப இருக்கிறத விட பெரிய வேலைகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வேலையில் குழப்பங்கள், ஸ்ட்ரெஸ் கூட அதிகமாகும். எல்லாமே லக்னப்படி உங்களுக்கு என்ன திசை நடக்குதுங்கிறத பொறுத்து வேறுபடுங்க. நான்காம் இட ராகு அலைச்சல்களை அதிகரிப்பார். உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுங்க. பல நேரங்கள்ல யோசிக்காம சில செயல்களை செஞ்சு அதுக்காக பிறகு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இருப்பினும் நான்காம் இட ராகு கஷ்டப்பட்டாவது அலைந்து திரிந்தாவது நாலு காசு சேர்க்க வைப்பாரு. அவர் அமர்ந்திருப்பது கும்ப வீடு, காலபுருஷனின் பதினோராம் வீடு, விருச்சிகத்தின் நான்காம் வீடு. சொத்துக்கள் விற்பதில் லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு லாபம், டிராவல்ஸ் நடத்துபவர்களுக்கு லாபம், நகைக்கடை, கல்வி நிறுவனங்கள் வைத்து நடத்துபவர்களுக்கும் கால்நடைகளை வைத்து சம்பாதிப்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை தருவார் நான்காம் இட ராகு. நான்காம் இட ராகுவால் மாணவர்களுக்கு படிப்பில் தடை ஏற்படலாங்க. சிலருக்கு பள்ளியை கூட மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கூடவே நான்காம் இட ராகுவால் நுரையீரல் சம்பந்தமான தொந்தரவுகள், இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு ஜாதகப்படி லக்னத்திற்கு மாரகாதிபதி பாதகாதிபதி திசைகள் நடந்துட்டு இருந்தா ரொம்பவே கவனம் தேவை. அடிக்கடி உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஏன்னா ராகு பகவான இவர் இப்படிதான் செயல்படுவார்னு அவ்வளவு சீக்கிரம் டிஃபைன் பண்ணவே முடியாது. நாயகன் பட கமல் மாதிரி நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரான்னு கேட்டா ராகுவே தெரியலன்னு தான் சொல்லுவாரு. நான்காம் இட ராகு பொதுவா பெரிய கெடுதல் செய்யறதில்ல. ஆனா சுய ஜாதகப்படி நடக்கும் தசைகளை பொறுத்தும் ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது கும்ப வீட்டுல என்ன கிரகங்கள் இருந்துச்சு, குறிப்பா பாவ கிரகங்கள் என்ன இருந்துச்சுங்கிறத பொறுத்தும் பலன் மாறுபடும். விருச்சிக ராசியினருக்கு குருவும் கேதுவும் ராகுவும் சாதகமான நிலையிலும் சனி நியூட்ரலான நிலையிலையும் இருக்க போறாங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல வருடமாகவே இருக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.